ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் சில விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது, முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். அந்த வகையில தான் செவ்வாய்க்கிழமை அன்று கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போறோம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதை நீங்க செய்து கொண்டே வரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் அடையக்கூடிய வழி ஏற்படும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதை ஆரம்பிக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை ஆரம்பிங்க. மிக மிக விசேஷமான ஒரு அற்புதமான பரிகாரம், அனைவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இதை எப்படி செய்வது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் நீங்கும், துன்பங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால தான் முருகப்பெருமானுக்கு உரிய நாளாக நம்ம செவ்வாய்க்கிழமையில வழிபாடு பண்ணுறோம், சஷ்டியில வழிபாடு பண்ணுறோம், கிருத்திகை நட்சத்திரம் வருகின்ற நாட்களில் வழிபாடு பண்ணுறோம். இந்த வழிபாடுகள் எல்லாமே நம்ம சரியாக செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கப்பெற்று நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது சீக்கிரமாக நிறைவேறும். முக்கியமாக கடன் பிரச்சனையில தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கடன் தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கு, நம்முடைய கஷ்டங்கள் நீங்குவதற்கு செவ்வாய்க்கிழமையில நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம வாங்கிய கடனை எப்படியாவது சீக்கிரம் செலுத்த மாட்டோமா அப்படின்னு தான் எல்லோருமே சில பரிகாரங்கள் எல்லாமே செய்வோம், இறை வழிபாடு செய்வோம், தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே செய்வோம். அதனால முக்கியமா பார்த்தீங்கன்னா கடனால, அந்த கடன் பிரச்சனையினால சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கடனை தீர்ப்பதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு நாணய பரிகாரத்தை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது. எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்றத இந்த பதிவின் கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இதை நீங்க தவறாமல் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று உங்களால முடிந்தா முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வீட்டிலேயே முருகனுடைய படம் இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுடைய படமும் வேல் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, அன்றைய தினம் படம் இருந்தால் நல்லா சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சிருங்க. படத்தை நல்லா தூய்மையாக தொடச்சிட்டு வாசனையான மலர்கள் வைங்க. வேல் இருந்தால் வேலிற்கு அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணணும். அதனால் நீங்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. சிவப்பு நிற பூக்கள் வைங்க. முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற பூக்கள் வைத்து வழிபாடு பண்ணுங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செய்து வைங்க. வெல்லத்தினால் செய்த நெய்வேத்தியம் நீங்கள் முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபாடு பண்ணணும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை அன்று பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு பண்ணும் பொழுது முருகப்பெருமானுக்குரிய ஷட்கோண கோலத்தை போட்டு வழிபாடு பண்ணுங்க. நட்சத்திர கோலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோலத்தை போட்டு வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வழிபாடு பண்ணுங்க.
முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துடுவார். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிய கடனை சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு உண்டான வழிமுறை பிறக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு நாணய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு தேவையானது ஒரு ரூபாய் நாணயங்கள். ஒரு பதினோரு ஒரு ரூபாயை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை காலையிலேயே நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மதிய நேரம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் செய்யலாம். காலையில் செய்கிறதா இருந்தால் ஆறு மணிலேருந்து ஏழு மணி, மதிய நேரமாக இருந்தால் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளே நீங்கள் செய்யணும். குளித்துவிட்டு இந்த பரிகாரத்தை வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக உட்கார்ந்து செய்யுங்க. ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா புதுசாக வாங்கிக்கோங்க. அதில் பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. அதில் சிறிதளவு மஞ்சள் குங்குமம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. அதனுடன் சேர்த்து நல்ல வாசனையான புஷ்பம், அதாவது பன்னீர் ரோஜா வைங்க. சிவப்பு நிற புஷ்பம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மல்லிகைப்பூ வைக்கலாம். இல்லைன்னா செவ்வரளி வைங்க. இப்படி வைத்து நீங்கள் வெள்ளருக்கு பூ கிடைத்தா அதுவும் வந்து வாங்கிட்டு வந்து வைங்க. வெள்ளருக்கு பூ அதையும் வைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஏதாவது ஒரு பூவை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த பதினோரு ஒரு ரூபாயோடு சேர்த்து நீங்கள் இந்த பூக்களை ஏதாவது ஒன்று வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்பாக இதை வைத்து தினமும் காலையிலையும் மாலையிலையும் deepam ஏற்றி வைத்துவிட்டு இதற்கு தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிக்கணும். சிவப்பு நிற மலர்கள் தினமும் அந்த முடிச்சுக்கு வைத்து ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாடு பண்ணுங்க. எப்பொழுதுமே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எப்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை தீருதோ, எல்லாமே தீருதோ, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழிமுறை பிறக்கும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வேண்டுதல் வைங்க. அந்த முடிச்சுக்கு மேலே சிவப்பு நிற மலர்கள் வைத்து ஊதுபத்தி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேற ஆரம்பிக்கும். எப்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே முடியுதோ, இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துட்டு நீங்கள் அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கோ இல்லை மகாலட்சுமி கோவிலுக்கோ இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் வந்து அந்த உண்டியலில் சேர்த்துருங்க. கோவில் உண்டியலில் சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பதினோரு ஒரு ரூபாய் நாணய பரிகாரம் முழு மனசோடு செவ்வாய்க்கிழமை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அவர்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான வழியை முருகன் காமிப்பார். அதனால் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்வதை கண்கூடாக பார்க்கலாம். ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.